ஹே மக்களே, welcome back to channel Aathika shorts. நான் உங்கள் லக்ஷ்மி. ஸோ மக்களே, நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான vlog-ஓட தான் நீங்கள் வந்திருக்கோம். ஸோ 2 மாதத்துக்கு மேலே ஆயிடுச்சு நம்ம வந்து vlog போட்டு. கடைசியாக பார்த்தீங்கன்னா என் பொண்ணோட பர்த்டே vlog தான் வந்து போட்டிருக்கேன். 2 மந்த் ஆயிடுச்சு. ஸோ இன்றைக்கி என்ன வீடியோங்கிறத நீங்கள் தம்ப்நெயிலே பார்த்துருப்பீங்க ஆல்ரெடி. ஸோ வாங்க எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். ஸ்டார்டிங் என்ட்ரன்ஸ். ஸோ மக்களை பார்த்தீங்கன்னா இதுதான் ஃபஸ்ட்டு வீட்டோட என்ட்ரன்ஸ். இந்த படிலாம் ஒரு 18 படியை தேறி வந்ததுக்கு பிறகு தான் பார்த்தீங்கன்னா எங்களோட டோர் ஓப்பன் ஆகும். எங்களோட ஹோமோட என்ட்ரன்ஸ். ஸோ கதவை ஓப்பன் பண்ணி பார்த்துடலாமா? இங்க வாங்க, உங்களை welcome பண்றதுக்கு இங்க ஒரு பர்சன் இருக்காப்ல. ஸோ இவங்க வந்து புதுசாக வந்திருக்காங்க நம்ம மெம்பர். ஸோ மக்களே, இதுதான் பார்த்தீங்கன்னா நம்மளோட ஹோம். ஃபர்ஸ்ட் வந்தோடனே பார்த்தீங்க அப்படின்னா ஹால் தாங்க. ரெண்டே ரூம் தான், ரொம்ப அதிகபட்சமாக போகாது. ஸோ இதுதான் எங்களோட ஹால், டைனிங் எல்லாமே இங்கே தான், இந்த ஒரு ரூம் தான். ஸோ பாருங்க, ஒரு இட்டு போன கட்டிலும் அதுல இட்டு போன ஒரு டிவியும் உண்டு. அப்புறம் மேலே காட்டும்போது என்னையும் சேர்த்து காட்டுறேன். ஸோ மக்களே, அப்புறம் மேலே பார்த்தீங்க அப்படின்னா மேலே செல்ஃப வந்து நிறைய வேஸ்ட் பொருள் திங்ஸ் அது எல்லாமே கிடக்கு. இந்த ரேக்ல பார்த்தீங்க அப்படின்னா ஒரு இட்டு போன ஒரு அது என்னப்பா ஹோம் தேட்டரா, ஹோம் தேட்டர் ஒன்று இருக்காங்க, Box இருக்காங்க.
ம். Box box.
அப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு டெடி இருக்காங்க. அந்த டெடி வந்து ரொம்ப கியூட் அண்ட் அழகு. ஸோ அந்த டெடி பிடிச்சவங்க எல்லாருமே அதே கலர்ல லைக் கொடுத்துக்கோங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த பார்த்தீங்கன்னா டிவி இருக்கு. ஸோ எல்லாமே எல்லார் வீட்லயும் இருக்கிறது தான். ஜஸ்ட் நான் எங்க வீட்டுல என்ன இருக்குன்னு சொல்லிட்டு காட்டிட்டு இருக்கேன். ஸோ இங்க பார்த்தீங்கன்னா ஒரு டிவி உண்டு, பிள்ளையோட பேக், ஸ்கூல் பேக். அடுத்த ரேக்ல பாத்தீங்க அப்படின்னா இங்க வந்து வேஸ்ட் திங்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய நம்ம செருப்பு, அப்புறம் ஹெல்மெட், அப்புறம் வேசாலம், பிள்ளைக்கு படிப்புல அந்த சம்மந்தப்பட்ட எல்லாமே இதுல உண்டு. அப்புறம் பாத்தீங்கன்னா இவ்வளோ பெரிய கட்டில் ஒண்ணு உண்டு. ஸோ அங்க வந்து பாத்தீங்கன்னா கேலண்டர். அப்புறம் இந்த பக்கம் ஒரு ஜன்னல், இந்த பக்கம் ஒரு ஜன்னல் இருக்காங்க, இந்த பக்கம் ஒரு ஜன்னல் இருக்காங்க. எஸ் மக்களே, அப்புறம் அப்படியே வந்தீங்க அப்படின்னா கிச்சன். ஸோ கிச்சன் வாங்க. ஸோ மக்களே, கிச்சன் இதுதான். ஸோ ஃபர்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா வந்தோடனே எங்க மிஷின், தையல் மிஷின் தான் உங்களுக்கு தெரியும். நான் வந்துட்டா தையல் மிஷின் தான் தெரியும். ஸோ இதை எடுத்து கொஞ்ச நாள் தான் ஆகுது. ஸோ அப்படியே தச்சு எடுத்து ஆயிடுவோம். அப்புறம் வந்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் இங்க வந்து இங்க கீழே பார்த்தீங்கன்னா மக்களே ஒரு டிவி, அப்புறம் வெங்காயம், இந்த மாதிரி திங்ஸ் எல்லாம் உண்டு, சிலிண்டர் எல்லாமே. அப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா வாங்க அப்படியே மேல் செல்ஃபுக்கு போகலாம். இப்படியே பார்த்துட்டு போகலாம். இதுதாங்க ஒரு ஃபுல்லாவே இருக்கு. அப்புறம் பார்த்தீங்கன்னா தண்ணி குடம் ரெண்டே ரெண்டு குடம் தான், ஒரு குடம் இருக்கு, ரெண்டு பாத்திரத்துல ஊற்றி வச்சுருவா அப்பப்ப தேவைக்கு மட்டும். அப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு ரேக், இந்த மாதிரி ரேக் வந்து நிறைய பேர் வீட்டுல இருக்கும். உங்க வீட்டுல என்ன கலர் இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்க. எங்க வீட்டுல ப்ளூ கலர் என்ன பிடிக்குங்கிறதுனால ப்ளூ கலர் ரேக் இருக்கு. ஸோ அப்புறம் பார்த்தீங்கன்னா அதுல திங்ஸ் இவ்வளோ தாங்க. மொத்தத்திலே உள்ள திங்ஸ், வேற திங்ஸ் எதுவும் அதிகமா கிடையாது. அப்புறம் அப்படியே கொஞ்சம் தள்ளி வந்தீங்க அப்படின்னா கேஸ்.
கேஸ் அடுப்பு இருக்கு. ஸோ இந்த கேஸ்க்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஃபிளாஷ்பேக் உண்டு. இப்போ உள்ள கண்ணாடி கிளாஸ் தான் வாங்கணும்னு சொல்லிட்டு இருந்தோம். ஆனால் எங்க நேரம் அன்னைக்கு அது கிடைக்கலன்னு வந்து இந்த கேஸ் வாங்கிட்டோம். ஸோ அப்புறம் இப்படியே வந்தீங்க அப்படின்னா நம்ம உப்பு, அப்புறம் பருப்பு, புளி, இந்த மாதிரி சாதனங்கள் எல்லாமே இந்த ரேக்ல. அப்புறம் பார்த்தீங்கன்னா மேலே வந்து மசாலா ஐட்டம்ஸ், அப்புறம் எண்ணெய், மசாலா பொடி, இந்த பக்கம் தேங்காய் எண்ணெய், தலைக்கு தேய்க்கிற தேங்காய் எண்ணெய், அப்புறம் ஒரு உண்டியல். உண்டியலுக்கும் நான் ஏற்கனவே ஆல்ரெடி சொல்லியிருப்போம் உங்கள்கிட்ட, இது நிறைஞ்ச பிறகு நான் சொல்றேன் அப்படின்னு. பட் அதுக்கான வாய்ப்பே இல்லைங்கிற மாதிரி இருக்கு. ஸோ அப்புறம் மேலே ரேக்ல பார்த்தீங்க அப்படின்னா மிக்சி ஜார், அப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு திங்ஸ் போட்டு வைக்கிற ஒரு பை தான் அதுவுமே. அதுக்கு மேலே பார்த்தீங்க அப்படின்னா குக்கர் இப்போ வாங்கினதான், அந்த தவாவும் இப்போ வாங்கினதான், தோசை தவா, அப்புறம் மிக்சி எல்லாமே இந்த வீட்டுக்கு வந்த பிறகு தாங்க வாங்கியிருக்கோம். ஸோ அப்புறம் மேலே பார்த்தீங்க அப்படின்னா அதுவும் வேஸ்ட் திங்ஸ் தான். இவங்க செருப்பு இன்னைக்கு புதுசு வாங்கினாங்க. ஸோ அதுவும் அங்கே அப்படி இருக்கு. இது எல்லாமே வேஸ்ட்டுக்கு போட இறக்கி போடக்கூடிய திங்ஸ் தான் அது எல்லாமே. ஸோ அது அப்படியே இருக்கு. அப்புறம் அப்படியே இந்த பக்கம் இதுல தான் நான் நின்று video எடுக்கிற இடமே மக்களே. ஸோ ஒன்று இந்த பக்கம் எடுப்பேன், இல்லைன்னா இந்த கிச்சன் ரேக் இதுல தான் வந்து வச்சு எடுப்பேன். ஸோ அப்புறம் அப்படியே இங்க வந்தீங்க அப்படின்னா சிவன் பாத்ரூம். ஸோ இதுதான் எங்களோட ரொம்ப கேவலமான ஒரு பாத்ரூம். ஸோ மதி இவ்வளோ போதும். அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இதுல என்ன டாய்லெட், இது என்ன டாய்லெட் தான்? European closet. So இப்படி இருக்காங்க, ஃபுல்லாக டைல்ஸ் ஒர்க் தான். இந்த பக்கம் இவ்வளோ இடம் உண்டுங்க. ஸோ வா மக்கள் வெளியே வா இவ்வளோ. ஸோ மக்களே இதுதான் வந்து பாத்ரூம் எல்லாமே ஒரே பாத்ரூம். அப்புறம் இந்த பக்கம் வந்தீங்க அப்படின்னா ஸோ கதவுக்கு பின்னால வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பீரோ, கல்யாண உள்ள பீரோ. ஸோ இந்த மாதிரி மாடல் நிறைய பேர் வீட்டில் இருக்கும். உங்க வீட்டில் என்ன கலர்ல இருக்குன்னு சொல்லி சொல்லுங்க. எனக்கு வந்து லாவெண்டர் கலர்ல கிடைச்சிருக்கு. ஸோ இதே மாதிரி உங்களுக்கு லாவெண்டர் பிடிச்சிருந்தா லாவெண்டர் கலர்ல கமெண்ட் பண்ணிக்கோங்க. அப்புறம் மேலே பார்த்தீங்கன்னா பிள்ளையோட ஒரு திங்ஸ், அப்புறம் வந்து இந்த நம்ம கிறிஸ்மஸ்க்கு பர்த்டே எல்லாம் செலிப்ரேஷன் பண்ணோம்னா ஸோ அந்த திங்ஸ் எல்லாமே மேலே தான் கிடக்கு. ஹோம் இது பீரோல் வந்து இப்போ உள்ள ஓப்பன் பண்ணி காட்டல, ஏன்னா ரொம்ப பங்கமா கிடக்கு. ஸோ அது வேண்டாம், அது அங்கேயே அப்படி இருக்கட்டும். ஸோ அப்படியே பார்த்தீங்க அப்படின்னா ஓப்பன் பண்ணி வந்தோம்னா வெளியில மாடிப்படிக்கு போக போகிறோம். ஸோ மக்களே இங்கேயுமே பார்த்தீங்கன்னா நான் நிறைய வீடியோஸ் எடுத்துருப்பேன் இந்த பிளேஸ்லையுமே. இது எல்லாமே நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஸோ வெளியில அப்படியே காட்டுறேன். ஸோ இந்த ரோடு நீங்கள் பார்த்துருப்பீங்க மக்களே, நான் நிறைய லைவ் நிறைய வீடியோஸ்ல பார்த்துருப்பேன். ஸோ அப்புறம் அப்படியே பார்த்தீங்கன்னா மாடிப்படி ஏறுறது. Okay done. அப்புறம் அந்த சைடு தள்ளி நில்லுங்க. அப்புறம் வாங்க அப்படியே மாடிப்படிக்கு ஏறி மாடிக்கு போலாம். ஸோ கமான் வாங்க.
ஓடு ஓடு போ.
இதுதான் எங்களோட மாடி. ஸோ இங்கேயும் வந்து நிறைய வீடியோஸ் எடுத்திருக்கோம், நீங்க பார்த்துருப்பீங்க. நம்ம சேனலை தொடர்ந்து பார்த்துருந்தீங்க அப்படின்னா லைவுமே நிறைய போட்டிருக்கேன். ஸோ ஃபுல் வியூ வந்து இதுதான். இதோட வந்து ஹோம் டூருங்கிறதும் ஃபைனலாக முடிஞ்சிடும். Because இவ்வளோ இவ்வளோ சிம்பிளான வீடை பார்க்குறதுக்கு தான் நீங்கள் இத்தனை நாள் கேட்டுட்டு இருந்தீங்க.
பிளாக் ஏழி.
ஸோ மக்களே, ஃபைனலாக நம்மளோட Hometour video முடிஞ்சிருச்சு மக்களே. ஸோ அவ்வளோதான், இவ்வளோ தாங்க எங்கள் ஹோம். இதுக்கு மேலே நாங்கள் மெயினாக வந்து சொல்ல மறந்துட்டேன், எங்களோட வீடு வந்து ரெண்டுக்கு தான் நாங்கள் இருக்கோம். வந்து சொந்த வீடு இல்லை. சொந்த வீடு வச்ச பிறகு கண்டிப்பாக பெருசாக ஒரு பெரிய vlog போட்டலாம், உங்களுக்குலாம் சொல்லிட்டு போடலாம், ஓகேங்களா? ஸோ இந்த video பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க மக்களே. லைக் கொடுத்துக்கோங்க. அப்புறம் அப்படி பார்த்தீங்கன்னா கமெண்ட்டையும் தட்டி விட்டுருங்க வீடு எப்படி இருந்துச்சு. அதோட வாடகை எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா 3000. அந்த வீட்டுக்கு வந்து 3000 ஒர்த்தா அப்படியா ஒர்த்தா இல்லையாங்கிறத வந்து கீழே கமெண்ட்ல சொல்லுங்க, நான் பார்த்து தெரிஞ்சுக்கிறேன். ஓகே மக்களே, இது வரைக்கும் நம்மளோட வீடியோவை பொறுமையாக பார்த்து ஃபுல்லாக சப்போர்ட் பண்ணவங்க எல்லாருக்குமே நன்றி. சீக்கிரமாக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. 20K achieve பண்ணணும். ஸோ அது உங்களால் மட்டும்தான் முடியும் மக்களே. கண்டிப்பாக நெக்ஸ்ட் ஒரு நல்ல vlogல உங்களே சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் லக்ஷ்மி. இது உங்கள் Aathika shorts. Okay, bye.